வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். இது கலிபோர்னியாவோட பழமையான செம்மரக்காடுகளுக்குள்ள ஒரு பயணம் மாதிரி. நம்மளோட வழிகாட்டி எழுத்தாளர் செந்தில்குமார் எழுதின ஒரு கட்டுரை தான். ஒரு 3000 வருஷம் பழமையான மரத்துக்கிட்ட அவர் பேசுற மாதிரி ஒரு கற்பனை உரையாடல். அதை வச்சுதான் நாம இந்த பிரம்மாண்டமான உயிரினங்களோட அறிவியல், வரலாறு, தத்துவம்னு எல்லாத்தையும் பார்க்க போறோம். ஒரு நிமிஷம் நீங்க சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன். நீங்க ஒரு காட்டுல நிக்கிறீங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு மரம் ஒரு 30 மாடி கட்டிடம் அளவுக்கு, அதாவது ஒரு 300 அடி உயரத்துக்கு நிக்குது. அதோட வயசு 3000 வருஷம். அந்த ஒரு நொடியில நம்மளோட கவலைகள், நம்ம பெருமை, ஈகோ எல்லாமே எவ்வளவு சின்னதா தோணும் இல்லையா? எழுத்தாளர் செந்தில்குமார் அப்படிதான் உணர்றாரு. அந்த பிரமிப்புல அவர் அந்த மரத்துக்கிட்ட ரொம்ப எளிமையான ஆனா ஆழமான ஒரு கேள்வியை கேட்கிறாரு. நீங்க யார்?
பதில் வர்ற மாதிரி அவருக்கு தோணுது. அது வெறும் ஒரு மரத்தோட குரல் இல்ல, அது யுகங்களை கடந்த ஒரு குரல். கல் தோன்றத்துக்கும் மண் தோன்றத்துக்கும் முன்னாடி இருந்த ஒரு குலத்தை சேர்ந்ததா அது தன்னைய அறிமுகப்படுத்திக்குது.
அந்த மரம் அதோட கதையை சொல்ல ஆரம்பிக்குது. அது சொல்ற ஒவ்வொரு வரியும் நம்மள வேற ஒரு காலத்துக்கே கூட்டிட்டு போகுது. அதோட முதல் சில வரிகளை முதல்ல கேட்போம்.
வாழும் உயிர்களில் மூப்பன் நான். என் வயது 3000. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தினும் மூத்த குடியினத்தை சார்ந்தவன் நான். எங்கள் இனம் தோன்றி 15 கோடி ஆண்டுகள் ஆயிற்று.
ஒரு நிமிஷம், 15 கோடியா? அந்த நம்பரே நம்ம மூளையால முழுசா புரிஞ்சிக்க முடியல.
ஆமா, 15 மில்லியன் வருஷங்கள். அதாவது டைனோசர்கள் பூமியில சுத்தி திரிஞ்ச ஜுராசிக் காலத்துல இந்த மரங்களோட மூதாதையர்கள் இருந்திருக்காங்க.
நினைச்சு பார்க்கவே மலைப்பா இருக்கு.
இத இன்னும் சரியா புரிஞ்சுப்ப ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இந்த 15 கோடி வருஷ வரலாற்ற ஒரு 24 மணி நேர கடிகாரமா கற்பனை பண்ணிப்போம். அப்படி பார்த்தா மனிதர்களோட மொத்த எழுதப்பட்ட வரலாறு, அதாவது எகிப்தியர்கள் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும், அந்த 24 மணி நேரத்துல ராத்திரி 12 மணி ஆகுறதுக்கு முன்னாடி வர்ற கடைசி ஒரு நொடியோட 10ல ஒரு பங்கு நேரம்தான்.
அப்படியா? அவ்வளவுதான் நம்ம வரலாறா?
ஆமா, அவ்வளவுதான்.
அப்ப அந்த மரம் சொல்ற மத்த விஷயங்கள் இன்னும் நம்ப முடியாதவையா இருக்குமே. கண்டங்கள் நகர்ந்தது, கடல்கள் வற்றியதுன்னு அப்படியெல்லாம் சொல்லுது.
ஆமா, அது தன்னோட பேச்ச தொடருது. கண்டங்கள் பல தோன்றி மறைந்தாயிற்று, கடல்கள் பல வற்றியாயிற்று, பருவக்காற்றும் தான் வீசும் திசைய பலமுறை மாற்றிவிட்டது, ஒரே பனி யுகங்களும் உதிர்ந்தாயிற்று, நதிகள் பலமுறை தடங்களை மாற்றிவிட்டன, நாங்கள் நிற்கின்ற நிலங்கள் கூட பல கல்தூரம் நகர்ந்து விட்டன.
இது வெறும் கவிதை இல்ல, இது இந்த பூமியோட புவியியல் வரலாறு. இந்த மரங்கள் உயிரோட இருக்கிற புவியியல் பாடப்புத்தகங்கள் மாதிரி.
கரெக்ட். நாம புக்ஸ்ல படிக்கிற விஷயங்களை இதுங்க நேர்ல பார்த்திருக்கு.
ஆனா இதில் என்னைய ரொம்ப யோசிக்க வச்ச வரி மனிதர்களை பத்தின அதோட பார்வை தான்.
ஆமா, அந்த வரி இதுதான்.
எங்கள் மேல் தாவித் திரிந்த வாள் கொண்ட குரங்குகள் இன்று பேசும் மனிதர்களாக உருமாறிவிட்டன. பேசா குரங்கிலிருந்து பிறந்து இங்கு பாடித்திரிந்த பல்குடிகள் இன்றில்லை. எங்கள் தோள்பட்டைகளை ஆடைகளாகவும் உடலை உறைவிடமாகவும் கொண்டு எங்களை தொட்டு வணங்கி வாழ்ந்த தொல்குடிகளும் காணாமல் போயினர். மதங்கள் சிலவும் தோன்றி மறைந்தும் விட்டன. திரும்பி வருவார்கள் என இக்குடிகள் நம்பிய இறைத்தூதர்களில் ஒருவரும் திரும்பவில்லை.
இந்த வரியோட தொனி ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுல எந்த விதமான கிண்டலோ தீர்ப்போ இல்ல.
ஆமா,
பல லட்சம் வருஷ பரிணாம வளர்ச்சியை பார்த்த ஒரு உயிரினத்தோட பார்வையிலிருந்து வர்ற ஒரு நேரடியான உண்மை.
அதுக்கு நம்மளோட மதம், நாகரிகம், தேசம் எல்லாமே வந்துட்டு போற மேக கூட்டங்கள் மாதிரி தான்.
சரி, கவிதை ரொம்ப அழகா இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் நிறுத்தி யோசிப்போம். இது எப்படி சாத்தியம்? டைனோசர்களே அழிச்ச விண்கல் தாக்குதல்ல இருந்து பல பனியுகங்கள், எரிமலைகள்னு எல்லாத்தையும் தாண்டி ஒரு உயிரினம் எப்படி இன்னிக்கும் உயிரோட இருக்கு? இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்ன?
நல்ல கேள்வி. ஏன்னா கவிதையோட பிரமிப்புல இருந்து வெளியே வந்து பார்த்தா இது ஒரு பெரிய அறிவியல் புதிர் தான். ஒரு உயிரினம் எப்படி இவ்வளவு பெரிய அழிவுகள்ல இருந்து தப்பிக்க ஒரு சர்வைவல் டூல் கிட் வச்சிருக்க முடியும்?
ஆமா,
அதுக்கான பதில் ரொம்ப ஆச்சரியமானது. எழுத்தாளர் அத மரபணு ஞானம்னு சொல்றாரு. அது ஒரு அழகான கவித்துவமான வார்த்தை.
Genetic wisdom.
ஆமா, அறிவியல்ல இத நாம எபிஜெனடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு துறையோட ஒப்பிடலாம். அதாவது ஒரு உயிரினம் ஒரு பெரிய ஆபத்தை சந்திக்கும் போது அதிலிருந்து தப்பிக்கிற பாடத்தை தன்னோட டிஎன்ஏவை மாத்தாம அடுத்த தலைமுறைக்கு மரபணுக்கள் மூலமா கடத்துது.
ஓ,
காடுகளுக்கு ஒரு விதமான கூட்டு நினைவு இருக்கிற மாதிரி அது கதைகள் மூலமா இல்ல, உயிரியல் மூலமாவே கடத்தப்படுது.
ஒரு ஜெனடிக் ஷீட் மாதிரி சொல்றீங்களா? அதாவது ஒவ்வொரு தலைமுறையும் பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிக்காம முந்தைய தலைமுறையோட அனுபவ பாடங்களோட ஆரம்பிக்குது.
மிகச்சரியா. ஆனா இதுக்கு தனிப்பட்ட மரங்களால மட்டும் காரணம் இல்ல. இதோட உண்மையான ரகசியம் அதோட சமூக அமைப்புல இருக்கு. ஒரு ரெட்வுட் மரம் பாக்கறதுக்கு தனிச்சு நிக்கிற மாதிரி தெரியும். ஆனா பூமிக்கடியில அதோட வேர்கள் நூற்றுக்கணக்கான அடி தூரம் பரவி பக்கத்துல இருக்கிற மரங்களோட வேர்களோட பின்னி பிணைஞ்சிருக்கும்.
அப்ப அதுங்க தனிமரங்கள் இல்லையா?
இல்ல, அதுங்க ஒரு பிரம்மாண்டமான சூப்பர் ஆர்கனிசம்.
ஓ,
மீன் கூட்டங்கள் மாதிரி. ஒரு தனி மீன் ரொம்ப பலவீனமானது. ஆனா ஒரு மீன் கூட்டம் ஒரே உயிரினம் மாதிரி புத்திசாலித்தனமா செயல்படும். அதே மாதிரி தான் இந்த ரெட்வுட் காடுகளும். வேர்கள் மூலமா அதுங்க தங்களுக்குள்ள சத்துக்களை பரிமாறிக்குது. பூச்சி தாக்குதல் மாதிரி ஆபத்துகள் வந்தா ரசாயன சிக்னல்கள் அனுப்பி ஒன்னை ஒன்னு எச்சரிக்கை பண்ணிக்குது.
உன்னோட பிழைப்பு எல்லாத்தோட பிழைப்பையும் சார்ந்திருக்கு.
இதுக்கு மேலேயும் ஒரு ஆச்சரியம் இருக்கு. இந்த மரங்களோட பட்டைகள் ஒரு அடி வரைக்கும் தடிமனா இருக்குமா.
ஆமா.
அதுல கேனின் அப்படிங்கிற ஒரு ரசாயனம் அதிகமா இருக்கிறதால அதுக்கு நெருப்பை எதிர்க்கிற சக்தி அதிகம். பெரிய காட்டுத்தீ வந்தா கூட வெளியில பட்டை எரிஞ்சாலும் உள்ள இருக்கிற உயிருள்ள திசுக்கள் பாதுகாப்பா இருக்கும்.
கரெக்ட். வெள்ளம், நிலநடுக்கம் எல்லாத்தையும் இந்த வேர் கூட்டமைப்பு தாங்கி நிக்குது.
ஆமா, 15 கோடி வருஷமா இயற்கையோட எல்லா சீற்றங்களையும் இந்த மாதிரி ஒரு கூட்டு ஞானத்தாலையும் உடல் அமைப்பாலையும் ஜெயிச்ச ஒரு இனம் இப்போ ஒரு புதிய அச்சுறுத்தலை சந்திக்குது. அதோட மரபணு ஞானத்துல இதுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்ல. அந்த அச்சுறுத்தல் நாம தான், மனிதர்கள். அத பத்தி அந்த மரம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
அது சொல்லுது, எரிமலை, பூகம்பம், காட்டுத்தீ, சூறைக்காற்று, புயல், ஆழிச்சோள் வெள்ளம் என அழிவுகள் பலவும் பார்த்தாயிற்று நாங்கள். எல்லாவற்றிலும் தப்பி பிழைத்த எங்கள் இனம் புதிதாக முளைத்திருக்கும் இந்த பாழ் மனிதர்களின் பட்டாசு வேட்டுகள், வானூர்திகளின் இரைச்சல் எதிர்கொள்ள இயலாமல் அதிர்ந்து நிற்கிறோம்.
அதிர்ந்து நிற்கிறோம். அந்த வார்த்தையில இருக்கிற பயம் உண்மையானது.
ஆமா.
பல யுகங்களா அசையாம நின்ன ஒரு இனம் இப்ப நடுங்குது. பட்டாசு சத்தத்துக்கும் விமான இரைச்சலுக்கும் நடுங்குதுன்னு சொல்றது வெறும் கவிதை இல்ல.
அதுக்கு பின்னாடி ஒரு அதிர்ச்சிகரமான உண்மை இருக்கு.
என்ன அது?
கடந்த 200 வருஷத்துல மட்டும் பூமியில் இருந்த அசல் பழங்கால செம்மரக்காடுகள்ல 90% மேல நாம அழிச்சிட்டோம்.
90%?
ஆமா. 15 கோடி வருஷமா எந்த இயற்கை சீற்றத்தாலையும் செய்ய முடியாத ஒரு அழிவை நாம வெறும் 2 நூற்றாண்டுகள்ல ஒரு கண் சிமிற்ற நேரத்துல செஞ்சு முடிச்சிருக்கோம். இதுதான் அந்த மரத்தோட நடுக்கத்துக்கு உண்மையான காரணம்.
இந்த மாதிரி ஒரு யதார்த்தத்தை பார்க்கும்போது அறிவியல் பதில்களை தாண்டி தத்துவத்துக்குள்ள போக வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. எழுத்தாளரும் அதை தான் உணர்றாரு. இந்த பிரம்மாண்டத்தை விவரிக்க நம்மகிட்ட வார்த்தைகளே இல்லைன்னு அவர் நினைக்கிறாரு.
ஆமா, அவர் சொல்றாரு, அது சரி, தங்களை மரம் என்று என்னால் எப்படி அழைக்க முடியும்? மரம் என்ற சொல் போதாது. ஒரு மரத்தை மரம்னு கூப்பிட முடியாதுன்னு உணர்றதே எவ்ளோ ஆழமான ஒரு ஞானம்.
ஆமா, இது வெறும் தாவரம் இல்ல, இது காலத்தோட சின்னம், நம்மளோட புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒண்ணு. அதனாலதான் அவர் அதை வீரிய செம்மல் செம்பர் வைரன் அப்படிங்கிற தாவரவியல் பேரால கூப்பிடாம செம்மான் முருகன் மாதிரி ஒரு தெய்வத்தோட பேரால கூப்பிடலாமான்னு யோசிக்கிறாரு.
சரி, இயற்கைய தெய்வமா பாக்குற நம்ம மரபோட இது இணையுது.
பிரிச்சு பாக்குறது.
இது ஒரு முக்கியமான கேள்வி. இதுக்கு என்னோட பதில் என்னன்னா, அவர் அப்படி செஞ்சாலும் அது தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓ.
ஏன்னா அப்படி ஒரு கற்பனை உரையாடல் மூலமாதான் மனிதர்கள் இல்லாத ஒரு பார்வையிலிருந்து இந்த உலகத்தை பார்க்க நம்மளால முடியுது. நம்மளோட குறுகிய ஆயுளுக்கும் அந்த மரத்தோட முடிவில்லாத இருப்புக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்மளால உணர முடியுது.
நீங்க சொல்றது சரிதான். இங்க ஒரு ஆழமான முரண்பாடு இருக்கு. ஒரு பக்கம் ஒரே இடத்துல வேரூன்றி 3000 வருஷம் அமைதியா பொறுமையா இருக்கிற ஒரு வாழ்க்கை.
ஆமா.
இன்னொரு பக்கம் 100 வருஷமே பெரிய சுமையா திரியிற நம்மளோட அமைதி இல்லாத ஓடிக்கிட்டே இருக்கிற வாழ்க்கை.
அது ஒரு தத்துவ கண்ணாடி மாதிரி. அதுக்கு முன்னாடி நிக்கிறப்போ நம்ம வேகம், நம் முன்னுரிமைகள் எல்லாமே கேள்விக்குள்ளாகுது.
எந்த அறிவியலும் தத்துவமும் மதமும் அந்த 3000 வருஷம் மௌனத்தவத்தை விளக்க முடியாத ஒரு கட்டத்துல எழுத்தாளர் கடைசி ஆனா மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அது என்ன கேள்வி?
விதையாக வீழ்ந்த இடம் விட்டு இம்மி பெயராமல் 3000 ஆண்டுகளாக 300 அடி நெடிதுயர்ந்து நீங்கள் வீற்றிருக்கும் தவத்தின் நோக்கம்தான் என்ன? தாங்கள் வீரிய விருட்சமாக வடிவம் எடுத்து விண்ணுயர்ந்து நிற்பதன் உன்னத பொருள்தான் என்ன?
சுருக்கமா சொன்னா, ஏன் இங்க இருக்கீங்க, இதோட அர்த்தம் தான் என்னன்னு கேட்கிறார்.
ஆமா.
இது நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கைய பத்தி கேட்டுக்கிற கேள்விதான்.
ஆனா இதுக்கு வர்ற பதில் நாம எதிர்பார்க்காத ஒண்ணு. அவர் ஒரு அற்புதமான முடிவுக்கு வரார். செம்மரத்தோட நோக்கம் எதையாவது செய்வதில்ல, அதோட நோக்கம் வெறுமனே இருப்பது.
டு டூ இல்ல, to be.
Exactly. Its purpose is not to do, but to be.
அதன் இருப்பே அதன் நோக்கமா? இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
நாம எப்பவுமே அடுத்தது என்ன, அடுத்த இலக்கு என்னன்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். சாதிக்கிறதுல தான் வாழ்க்கையோட அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிறோம்.
ஆமா.
ஆனா இந்த மரம் எதையும் செய்யாம, எதையும் சாதிக்காம ஒரே இடத்துல அமைதியா நின்று இருப்பதோட மகத்துவத்தை நமக்கு காட்டுது. அதோட மௌனம், அதோட பொறுமை, அதோட பிரம்மாண்டம் எல்லாமே ஒரு பாடம். அது ஒரு அண்டத்தின் நங்கூரம் மாதிரி. நாம நம்ம வாழ்க்கைய அளந்து பார்க்க ஒரு அளவுகோலா அது நிக்குது.
அப்ப கடைசியா எழுத்தாளர் என்ன புரிஞ்சுக்கிறார்?
அவர் ஒண்ணு புரிஞ்சுக்கிறாரு. இந்த பழமையான பிரம்மாண்டமான ஜீவனுக்கு முன்னாடி தன்னை தாழ்த்திக்கிறதுல அவமானம் இல்ல, அது ஒரு வகையான வெற்றி.
ஓகே.
தன்னை விட மிகப்பெரிய பழமையான ஒன்னை ஏத்துக்கிறது மூலமா அவர் அவரோட அகந்தையை தாண்டி ஒரு ஞானோதயத்தை அடையிறார். தன்னோட உரையாடலை இந்த இறுதி வரிகளோட முடிக்கிறார்.
அந்த இறுதி வரிகள் என்ன?
நின்ற இடம் விட்டு நகராமல் நிகர் ஒருவர் இல்லை என நிற்கும் நின் தாழ் சரண் என யாம் தொழுவதினால் உயர்வுண்டு, தாழ்வில்லை எமக்கு, உம்மைத் தொழுவதில் உயர்வு மட்டுமே.
தன்னை விட பெரிய ஒண்ணுகிட்ட சரணடைகிறதுல தாழ்வில்லை, உயர்வு மட்டும்தான் இருக்குங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த முடிவு. எழுத்தாளர் காத்துல ஒரு குரலை கேட்டார்.
ஆமா.
15 கோடி வருஷ பார்வையை நமக்கு கொடுத்த ஒரு குரல். ஆனா அது உண்மையிலேயே மரத்தோட குரல் தானா இல்ல அவரோட மனசாட்சியோட குரலாங்கிறது முக்கியம் இல்ல. முக்கியம் என்னன்னா, அந்த உரையாடல் நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வியை விதைக்குது.
ஆமா.
நாம இந்த உரையாடலை ஒரு முக்கியமான கேள்வியோட முடிக்கலாம். நம்ம காதுகளால மட்டும் கேட்காம நம்மளை சுத்தி இருக்கிற இந்த பழமையான மனிதர்கள் இல்லாத உலகத்தோட மொழியை கேட்க நாம உண்மையாவே கத்துக்கிட்டா வேற என்னெல்லாம் ஆழமான உண்மைகள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு? ஒருவேளை அந்த மரங்கள் அமைதியா இல்லாம நாம தான் அதோட மொழிய, அதாவது ஆழமான காலத்தோட மொழிய, பொறுமையோட மொழிய, வெறுமனே இருப்பதோட மொழிய மறந்துட்டோமோ? யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம்தான்.